ஹாய்மா, ஹாய். ஹாய் மணி. செம்ம உள்ள. Thank you, thank you. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆமாம், மெம்பர்ஷிப் லைவு, அப்புறம் வந்து எல்லா லைவும் முடிச்சுட்டு வந்தாச்சு. பர்சனல் லைவ்லாம் முடிச்சாச்சு. ஹாய் கிங் சுரேஷ், ஹாய்மா. Good morning. அதுதான் உமட்டுது. நான் தான் ஒன் டைம் தானே சொல்லுவேன், பே பண்ணாத அப்படின்னு. Satish hi. Satish hi. Mano. Tea tea. Insta live amount எவ்வளவு? இன்ஸ்டா லைவ் அமௌண்ட்டு முதல் வந்து கோல்டில் ஜாயின் பண்ணிவிட்டு இன்ஸ்டா வரணும். எவ்வளோ பே பண்ணுவீங்க சசி? ஹாய் நதியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய்மா. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மில்க் வராதுடா, நின்றுச்சு. மெம்பர்ஷிப் லைவ் உண்டாவா? ஆமாம், மூணாயிரரூபா. Kerala super. Membership live join பண்ணிக்கோங்க, வரேன். நான் சொல்லுவேன் அதிகமாக கூட. நீ சொல்லு, நீயே சொல்லு, அதை பார்த்துட்டு வேணால் வரேன். ஓகேவா? லைக் பண்ணிக்கோங்க எல்லாருமே.
போட்டுருவோம் ஹரி, போட்டுருவோம். அதான் மெம்பர் போடுறேனே. ஜிஎஸ் ஹாய். அழகு தேவதையா? ம் அப்புறம் தமிழ் தெரியுமா? Super super. அதோட இன்னொரு ஜீரோ சேர்த்துக்கோ சசி. ஆமாடா ஒன்பது தான். இப்போ என்ன செய்யணுங்க? ஒன்பதுன்னு ஒன்றே படுக்காமல் இருக்கேன் என்ன பொத்திட்டு போடாம இரு. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணுறேன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ரைவேட் வீடியோ கால் வேணும் அப்படின்னு சொன்னால் கோல்டில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. கோல்டில் ஜாயின் பண்ணிவிட்டு ப்ரைவேட் வீடியோ கால் லைவ் வாங்க. How to join membership தான். சில்வர், கோல்டு, ஆன்டி கோல்டு. இன்ஸ்டாவில் கியூஆர் கோடு அனுப்பு. ஏன் நீ இதில் ஜாயின் பண்ண வேண்டியதானே? இன்ஸ்டாவில் அனுப்புனா உண்மையாகவே வரையா? சும்மா விளையாட்டுக்கு செய்யாத சூர்யா. என்ன குடிக்கிற? டீ டீ குடிக்கிறேன். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபெஸ் ஸ்பெஷல் இருக்கும் சரியா? நானா சொல்கிறேன். ஹலோ பியூட்டி, ஹாய்மா. மெம்பர்ஷிப் பதினெட்டு ப்ளஸ் ட்ரிபிள் எக்ஸ் எல்லாமே கிடைக்கும் பர்சனலில். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய்மா.
மலையில இல்லை, சில்வருக்கு மேலே எதுனாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you thank you. அழகா இருக்கண்ணா. ஜிஎம்னா புரியலையே வேலுச்சாமி. பிளாக் பியூட்டியா? நானா? கோல்டு ஜாயின் பண்ணிக்கோ. டீ நல்லாவே இல்லை. மெம்பர்ஷிப்பு ட்ரிஃப்ளெக்ஸு. நீ என்ன செல்லில் பார்ப்பியோ அதான். Love you love you. பதினெட்டு ப்ளஸ் தான். ஆமாம். தூங்கலடா தேவடியா மாமனே. நீ என்ன யாரையும் ஓக்குற வேலையா இருக்கு உனக்கு? நீ ஏன் லைவ் புண்டைக்கு வர இப்போ? பர்சனலாக பேசணும் அப்படின்னா கோல்டில் ஜாயின் பண்ணிக்கோ. மெம்பர்ஷிப் வேணாலும் கோல்டில் ஜாயின் பண்ணிக்கோ. பர்சனல் லைவ் ஒன் டைம் தான் வருவேன். இல்லை சசி, உனக்காக இப்போ வந்து நான் லைவ் அமர்த்தி வச்சுட்டு வர முடியாது. நான் என்ன சொன்னேன்? அதோட இன்னொரு ஜீரோ சேர்த்துக்கிறியா? சும்மா லைவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு வந்து அங்கே வந்து இந்த வாக்குவாதம் பண்ணுற மாதிரி பண்ணுவ நீ. டீ எப்படியோ? அப்படியா? கேரளாவில் தான் இருக்கீங்களா? புண்டை தாண்டா இருக்கும். அப்புறம் என்ன சுண்ணியாக இருக்கும் எனக்கு? அதுதான் இருக்கும். என்ன குடிக்குதா டீ? நல்லாவே இல்லை.
சரக்கு அடித்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இல்லை, எனக்கு முன்னாடிலாம் நான் டீ குடிச்சிட்டு இருந்தேன். இப்போம்லாம் டீ குடித்தாவே எனக்கு பிடிக்க மாட்டுது. முன்னாடிலாம் பயங்கர டீ குடிச்சிக்கிட்டே இருப்பேன். மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. பர்சனல் லைவில் எவ்வளோ டைம் பேசுவீங்க? Personal live call one time தான். உன்னால் உனக்கு முடிகிற வரைக்கும் இருப்பேன். அதுக்கு மேலே நான் வந்து விளக்கம் சொல்ல முடியாது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவு பதினெட்டு நிமிஷத்தில் வந்து மெம்பர்ஷிப் லைவ் நீங்கள் ஜாயின் பண்ணால். விந்து குடிக்கிறியா தரவா? விந்த கொண்டாய் உங்கள் ஆக்காவுக்கும் உன் தங்கச்சிக்கும் குடுறா. இழிச்சா புண்டை அறுத்துருவேன். வாவ், எந்த ஊர்? Madurai. Hi Vijay. Membership gold join பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கீங்க, thank you. ரொம்ப அழகாக இருக்கணும். ரொம்ப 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 அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்கா? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க மெம்பர்ஷிப்பில். மதுரை காரிடா. கோல்டு எவ்வளவு? Three triple nine. எந்த ஏரியா? மதுரை தான். பர்சனல் லைஃபு ஹாப்பியாக தான் பண்ணுவேன். நானும் மதுரை தான். ஓ சூப்பர். இதெல்லாம் ஒரு வேலை. இதை சொல்கிறதுக்காண்டி நீ இப்போ இங்கே வந்த. ஓசியில் எந்த படமும் பார்க்க வரல. பொத்திக்கிட்டு இருடா இரு. வாய்ப்புண்டே கலராத. மதுரை, நீயும் மதுரை தான். அதுக்காண்டி நீ மதுரைன்னா உன்ட்டு வந்து படுக்கணுமா இப்போது? மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாமானை மட்டும் பார்க்க வரேன்னா வா, இல்லாட்டி பேசாட்டி இரு. அது ஆன்டி கோல்டு. நானும் மதுரைக்காரன் தான்டா. அப்படியா, சூப்பர். நீ சூப்பராக இருக்க. நானா? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போகலாம். கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது, லவ் மூட் இருக்குது, சாரி ஆன்டி கோல்டு இருக்குது.
ஆண்டி செம்மையாக இருக்கீங்க. Thank you. முடிந்ததெல்லாம் இல்லை, எவ்வளோன்னு சொன்னால் தான் வருவேன். முடிந்ததை என்னத்தை பே பண்ணி நான் வரப்போகிறேன். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள். ஜாயின் பண்ணிவிட்டு பர்சனல் லைவ் வரேன்னா வாங்க. இன்ஸ்டாகிராம் பர்சனல் லைவ் பண்ணிக்கோ. சீக்கிரம் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. இன்ஸ்டாகிராம் பர்சனல் லைவ் இருக்குது, உங்களுக்கு விருப்பம்னா வாங்க. ஆன்டி கோல்டு கோல்டில் ஜாயின் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுங்க. நம்பிட்டீங்களாவா? நானா? இப்போ சில்வர் இருக்குது. Lips super. ம் ம் அது மோளைய மோளைய கசக்கணும் போல் இருக்குது. மோளையா முளையாடா? நீ எந்த ஊர்? மதுரை. இப்போ இருக்குது, இப்போ தான் இருக்குது, இப்போ தான் இருக்குது, சில்வர் இருக்குது. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள். இன்னும் வந்து எத்தனை நிமிஷம்? ஏழு பதினேழு நிமிஷம் இருக்குது. ஆன்டி கோல்டில் என்ன நடக்கும்? இப்போ தான் இப்போ தான் உன்னோட கண்ணை தொடாம கண்ணை தொடாமல் என்னது புரியல. ஐயோ மூணு டைம் கையடிச்சிட்டேன். ஆமாம், உனக்கு மூணு டைம் இப்போ நட்டுக்கிட்டு நின்றுச்சு, அதை நான் நம்பணும். மூணு டைம் தானே? பதினெட்டு ப்ளஸ் தாயா? மூணு டைம் இப்போ நின்றுச்சு, அதை நான் நம்பேன். சரி நம்பிட்டேன் விடு. எப்பா நம்பிடுங்கப்பா. இப்போ என்னைய பார்த்தோன்னே உனக்கு மூணு டைம் எந்திரிச்சிருக்கு, மூணு டைம் அவன் கையடிச்சிருக்கான். டேய் ஒரு டைம் கடி கையடிச்சிட்டு ரெண்டாவது டைம் வரதே ரொம்ப பெரிய கஷ்டம். புண்டமயம் பேசணுக்காக இழிச்சாக்குதி என்னத்தினாலும் பேசுறது சரியா? அமுக்கிக்கிட்டு இரு. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சரியா? இல்லை இல்லை எஸ். ஐயோ செந்திலா, நானும் முதலக்காரன் தான்டா. இன்ஸ்டாகிராம் மெம்பர்ஷிப் வந்து கோல்டில் ஜாயின் பண்ணிட்டு இன்ஸ்டா ஐடி வாங்கிக்கோங்க. ப்ரைவேட் வீடியோ கால் இருக்குது. சூப்பர்மா. ம் இன்னும் வந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குது மெம்பர்ஷிப் லைவுக்கு ஜாயின் பண்ணால் வருவேன். உன் பூ பூ காமி ஜாயின் பண்ணுடா, ஜாயின் பண்ணு. ஸ்பெஷலில் ஜாயின் பண்ணு, அதெல்லாம் காமிக்கணும்னா. Available private three triple nine private live, double இல்லை ட்ரிபிள். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. How much money? Three triple nine gold. Silver பதினெட்டு ப்ளஸ் தானே? அதான் நான் சொல்லி முடிச்சிட்டேனே. ஆமான்னு தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி போட்ட கமெண்டே போட்டுட்ருக்கேன். மியூசிக் ஓ, என்னது மியூசிக் ஓ? அதெல்லாம் இருக்கட்டும், நைட்டியை தூக்கி காட்டு. இவன் தாண்டா வந்தோடனே அவன் வேலையை கரெக்டாக சொல்கிறான். You available எதுக்கு? No friend no. வாய் என்னது வாய்? அழகா பேசுகிறேனா நானா? Thank you. Instagram அனுப்பிக்கவே இல்லையே நீ, அப்புறம் என்ன பத்து கே? நீ பத்து கே போடுன்னு சொல்லிட்டு நான் நம்பவா? அழகா பேசுகிற. ஓகே ஓகே, ஃபெல்லிங் மிஸ்டேக்கும் தெரியும், நானும் கரெக்டாக படிச்சிட்டேனே அப்போவுமே. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு சொல்லி நீ கமெண்ட் பண்ண வந்தையா? அதை பொத்திக்கிட்டு இருடா பிரகாஷு. நீங்களாம் ரொம்ப பெரிய ஆள் பிரகாஷு. டார்லிங்கா எல்லாருக்கும் ஜாயின் பண்ணுவேன், எனக்கு ஜாயின் பண்ணால் பண்ண மாட்ற. விஐபியில் போட்டுட்டு வர வேண்டியதானே நம்பி ஜாயின் பண்ணிட்டு. உள்ளே எதுவும் போடலையா? ஃப்ரீயாக இருக்கணா? உள்ளே போட்டுதாயா இருக்கேன். Hi Sasikumar, good morning dear. Madhu, okay Madhu.
மெம்பர்ஷிப் பதினெட்டு ப்ளஸ். ப்ரா கலர் சொல்லவா? இங்கேருந்து அந்த இதுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டடா புண்டை மவனே கடிக்கு மைனே. கோல்டு மெம்பர்ஷிப்பில் ஆ கோல்டு ஆன்டி கோல்டு மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? ஜாயின் பண்ணிட்டு வந்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பியா மயிறு, ஜாயின் பண்ணுங்களே. ஹாய் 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 சொல்லுங்கள் சதீஷ். வாங்க ஜிஜி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கேருந்து அங்கே தாவிட்டியா? ஐயோ ஐயோ, குரங்கு மாதிரி மரத்துக்கு மரத்துக்கு தாவுறீங்களே. ஸ்டோரி லைவ்லாம் இல்லை. அந்த இதில் அந்த இதை மட்டும் சொல்லு, இந்த இதில் இந்த இதை மட்டும் சொல்லு. ஜாலியாக இருங்க, செம்மையாக இருக்கா? அப்படியா? ஃபேஸை பார்த்தாவே போதும் கையடிச்சிருவியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். பட்டுக்குட்டி பாட்டுக்காரன் லவ் you D செல்லக்குட்டி, லவ் you. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆமாம், உனக்கு மூக்கில் பின்னாடி சைடில் எல்லாத்துலேயும் தான் செய்வ நீ. நான் உங்களுடைய fan. Thank you, love you. Join பண்ணியாச்சா? ஓகே. நீ சொல்லணும், நான் காமன் கேட்கணும், அவ்வளோதானே. கேட்டுருவோம் விடு. அழகு உன்னை பார்த்து அடிக்கிறேன். அடிடா அடிடா அடிடா. அது என்ன மண்டை மேலே கொண்ட சும்மா. சிவாசினி ஓகே இருக்கட்டும். ஹாய். இவ்வளோ லென்த்தாலாம் எழுதுனா நான் எங்கிட்டு படிக்க? உங்கள் ட்ரெஸ்ஸு சூப்பரு. நான் சூப்பராக இல்லை. ஹாய் டியார், வணக்கம். அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். ஹாய் ஹரி. ரோஜா பூ thank you. மல்லிகைப்பூ அனுப்பு. நீங்கள் சூப்பர். மொதல் தான் ட்ரெஸ்ஸு சூப்பருன்னு.
நீங்கள் தான் சூப்பர், thank you. பேசிக்கிட்டு இருக்கும்போது குசு வந்தால் என்ன பண்ணணும்? குசு வந்தால் அவன் வாயில் போடணும். என்னடா போடுவான்? காற்றை போயிட்டு உள்ள அடக்கி ஆக்கிவான். எவனா இருந்தாலும் டர்ருன்னு போட தாண்டா செய்வான். சுரேஷு ஹாய். சுற்றி வளைக்கிறேன். நான் என்னதை சுற்றி வளைக்கிறேன்? உள்ளாடை அளவு வெளியாடை அளவெல்லாம் மெம்பர்ஷிப்பில் வந்து கேளு. உன்னை பற்றி தெரியல. லென்த்தாக வருதா? என்னது லென்த்தாக வருது? நைட்டு தேவடியா மாதிரி இருக்க. தேங்க்யூடா புண்டமவனே. நீ ஊரில் மேய்கிற பொண்டு பையன் மாதிரி இருக்க. ஊரில் மேய்றேன்னா ஊரில் போயிட்டு செய்கிறதில்ல, சும்மா பொண்டை பையன் மாதிரி இப்படியே உத்து உத்து பார்த்துட்டு இருக்க. Welcome. Okay பாட்டுக்காரன். நீ சும்மா வளர்க்கவா? உன் பின்னாடி யாரோ நிற்கிறாங்களா? என் பின்னாடி யாரோ நின்னா தான் ஸ்க்ரீனில் தெரியுமே. தேன் ஊற்றி நக்கிறியா? நம்ம தேன் ஊற்றாம நக்குனா உப்பு வைக்கும்ல. Thank you மணி. சீக்கிரம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. தூக்கம் வரலையா? இல்லை தூங்கலை, சமைக்கணும். மெம்பர்ஷிப் யாராலும் ஜாயின் பண்ணால் போட்டுட்டு போய் சமைக்கணும். ஹாய் ஹரி. முளையளவு ஜாயின் பண்ணிட்டு வந்து பாரு. Okay Suresh, nice milk. பயம் இல்லையா? எதுக்கு பயம்? எதுக்கு பயம்? யாருக்கு பயப்படணும்? நம்ம என்ன சிங்கம் புலிகளோடையா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்? ஜாயின் பண்ணியாச்சு, எப்படிம்மா பார்க்குறது? நான் தான் அப்போ மெம்பர்ஷிப் போட்டேனே. மாம்பழம் எவ்வளவு? மாம்பழத்தின் விலை எட்டாயிரம் ரூபாய்.